2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்றதுக்காக எல்லா அரசியல் கட்சியுமே மும்முரமாக இருக்கிறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி இதில் தனித்துவமாக ஒரு அடி முன்னாடி இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ திமுக அதிமுகவை பொறுத்தவற்றை கூட்டணியை உறுதிப்படுத்தணும். இப்போ திமுக கூட இன்னும் எந்தெந்த கட்சிகள்லாம் போய் சேரப்போகுது அப்படிங்கிறது முடிவாகலை. அதேமாதிரி அதிமுக கூட இப்போ பிஜேபி சேர்ந்திருந்தாலும், ஏன்னா அதிமுக இன்னும் பல கட்சிகளை தான் கூட்டணிக்குள்ளே இழுக்கணும் அப்படின்னா அதிமுக பிஜேபி கூட்டணி முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இதில் புதுசாக இப்போ அரசியல் கட்சி ஆரம்பித்து வந்திருக்கக்கூடிய விஜய் டிவிகே அவர் அதிமுக கூட்டணிக்கு போவாரா இல்லை அப்படியே தனிச்சு நிற்பாரா அப்படிங்கிறதும் ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. இப்படி எல்லா அரசியல் கட்சியுமே பயங்கரமாக குழம்பி போய் இருக்கக்கூடிய சூழலில் ரொம்ப கூலாக இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர்னா அது சீமான் மட்டும்தான். காரணம், இந்த கூட்டணி டென்ஷன் இது எதுவுமே சீமானுக்கு கிடையாது, தனிச்சு தான் போட்டி அப்படின்னு சீமான் சொல்லியிருக்கிறாரு. 2016லேருந்து தேர்தலை எதிர்கொள்கிற நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து தனிச்சு தான் போட்டிக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் 2026 சட்டமன்ற தேர்தலையும் 234 தொகுதியிலையும் சரிக்கு சமமாக ஆணையும் பெண்ணையும் வழக்கம் போல் நிப்பாட்டி 100க்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து இந்த தேர்தலை எதிர்கொள்ள இருக்கிறதா சீமான் சொல்லியிருக்கிறாரு. அவர் ஏற்கனவே 100க்கும் மேற்பட்ட வேட்பாளர்களை அறிவிச்சிட்டார். மற்ற கட்சிகளை பொறுத்தவரை இந்த வேட்பாளர் அறிவிப்பில் அவங்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. ஏன்னா கூட்டணி முடிவானா தான் வேட்பாளர் அறிவிக்க முடியும். எந்தெந்த கட்சிக்கு எந்தெந்த தொகுதியை கொடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் முடிவு பண்ணி அப்புறம் தான் வந்து வேட்பாளரை இப்போ செலக்ட் பண்ண முடியும். ஆனால் இது எதுவுமே இல்லாமல் சீமானுக்கு இந்த கூட்டணி தொந்தரவுகள், கூட்டணி சிக்கல்லாம் இல்லைங்கிறனால எடுத்த எடுப்புலேயே வேட்பாளரை அறிவிக்க தொடங்கிட்டார். இப்போ கூட சமீபத்தில் பத்மநாபபுரம் தொகுதி, அதாவது கன்னியாகுமரி பகுதியில் சீலன் அவர்களை வேட்பாளராகவும், இடும்பாவனம் கார்த்திகி இது நாள் வரைக்கும் கட்சியினுடைய ஒரு மிகப்பெரிய பேச்சாளராக அறியப்பட்ட ஒரு முன்னணி நிர்வாகியாக பார்க்கப்பட்ட ஒரு நல்ல ஆற்றல் மிகுந்த இளைஞர், அவரை இந்த முறை தேர்தல் களத்தில் இறக்கி சீமான் அழகு பார்க்க இருக்கிறார். இடும்பாவனம் கார்த்திக் வந்து வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட இருக்கிறார் அப்படின்னு சீமான் அறிவிச்சிருக்கிறாரு. தென்காசி தொகுதியில் ஒரு மருத்துவர் இளைஞர் கௌசிக்கை வந்து இறக்கியிருக்கிறாரு. ஏற்கனவே கௌசிக் பாண்டியன் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டவர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அவருக்குமே வயசு வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 26 வயசுக்குள்ளே தான் இருக்கும். இந்த மாதிரி சீமான் 100க்கும் மேற்பட்ட இளைஞர்களை இந்த தேர்தலில் களமிறக்குவேன் அப்படிங்கிறத போன நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளர் அறிவிக்கும் போதே சொல்லியிருந்தார். வேட்பாளர் அறிவிப்புலையுமே எப்பவுமே நாம் தமிழர் கட்சி தான் முன்னாடி நிற்கும். எல்லா கட்சிக்கும் முன்னாடியே வேட்பாளர் சீமான் அறிவிச்சிருவார். அந்த வகையில் அடுத்ததாக பார்த்திங்கன்னா சின்னம், மற்ற அரசியல் கட்சிகளுக்கு அங்கீகரிக்கப்பட்டு ஒரு சின்னம், அதிமுகவுக்கு ரெட்டலை, திமுகவுக்கு உதயசூரியன் இருந்தாலும் எந்த தொகுதியில் உதயசூரியன் நிற்க போகுது, எந்த தொகுதியில் ரெட்டலை நிற்க போகுதுங்கிறது யாருக்கும் தெரியாது. அவங்க கூட்டணி உறுதிப்படுத்தி தொகுதியை பிரித்து வேட்பாளர் அறிவிச்சதுக்கப்புறம் தான் அது தெரிய வரும். ஆனால் சீமானுக்கு அந்த சிக்கல் இல்லை. இப்போவே 234 தொகுதியிலையும் தனிச்சு போட்டுங்கிறனால 234 தொகுதியில் ஒரே சின்னம் தான். அப்போ அந்த சின்னத்தை இப்போவே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு பணியில் நாம் தமிழர் கட்சியும் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏற்கனவே நாம் தமிழர் கட்சிக்கு வெவ்வேறு சின்னங்கள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் இனி ஒரே சின்னம் தான், அது நிரந்தர சின்னம் தான். தனித்துவமான நாம் தமிழர் கட்சிக்கெனவே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து கொடுக்கப்பட்ட ஒரு சின்னமாக அண்ணன் சீமானோட சாயலே விவசாய சின்னம் கிடைச்சிருக்கிறது அவங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் இந்த சின்னத்துலேயுமே சில சிக்கல் இருக்குது. தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இந்த விவசாய சின்னம் மட்டும் இல்லை, கலப்பையை ஏந்திய விவசாய சின்னம், கரும்பு விவசாய சின்னம், டிராக்டர் விவசாய சின்னம், இப்படி ஏகப்பட்ட விவசாய சின்னம் இருக்கிறப்ப சீமான் போட்டியிடக்கூடிய விவசாய சின்னத்தை மட்டும் கண்டுபிடிச்சி மக்கள் எப்படி வாக்கு செலுத்துவாங்க அப்படிங்கிற ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு. அப்போ சீமானன் சொல்லும்போது இந்த முறை நாம் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக இருக்கிறதுனால முதல் வாக்குப்பெட்டிலேயே மூன்றாவது இடத்துலையே நம்மளோட சின்னம் வந்துடும். மற்ற சுயேட்சையாக போட்டியிடுறவங்களுக்கு வெவ்வேறு விவசாய சின்னங்கள் கொடுக்கப்பட்டாலும் அது வேறு இடத்துல தான் இருக்கும் அப்படின்ட்டு சீமான் சொல்கிறாரு. ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், தேர்தல் அறிக்கை அப்படின்னு சொல்லி இந்த அரசியல் கட்சிகள் எல்லாருமே வெளியிடுவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை செயற்பாட்டு வரைவு அப்படிங்கிறதையே வெளியிட்டுட்டாங்க. அதாவது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எப்படி ஆட்சி செய்வோம் அப்படிங்கிறதையே புத்தகமாக போட்டு சீமான் 2016 வெளியே கொடுத்துருந்தாரு. அந்த புத்தகத்தை இன்னும் மெருகேற்றி 2026 சீமான் வெளியிட இருக்கிறாரு. அதனால் தேர்தல் அறிக்கை அல்லது செயற்பாட்டு வரைவு அதன் அடிப்படையில் பார்க்கும்போதும் நாம் தமிழர் கட்சி தான் முன்னாடி நிற்குது. மற்ற அரசியல் கட்சிகள் இன்னும் தேர்தல் அறிக்கையை அவங்க தயார்படுத்தலை. தேர்தலுக்கு முழுமையாக நாம் தமிழர் கட்சி தயாராகிட்டனால அவங்க பிரச்சாரத்தையே தொடங்கிட்டாங்க. ஆங்காங்கே அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய வேட்பாளர்கள் எல்லாருமே மக்களை சந்தித்து சின்னத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து நான் தான் அந்த தொகுதியில் வேட்பாளரை நிற்கிறேன், எனக்கு வாக்கு செலுத்துங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பிற கட்சிகளுக்கு இது எதுவுமே சாத்தியமில்லாத ஒன்றா இருக்குது. குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்துக்கு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்குது. ஏன்னா தேர்தல் சின்னமே அவங்களுக்கு இன்னும் உறுதிப்படுத்தப்படலை. தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு தான் அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் சின்னம் ஒதுக்கப்படும் அப்படிங்கிறது தேர்தல் ஆணையத்தோட விதியாக இருக்குது. அதன் அடிப்படையில் அதுக்கு பிறகாக கிடைக்கப்பட்ட அந்த சின்னத்தை அவங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அதுக்கப்புறமா அவங்க பிரச்சாரத்துக்கு வரதுங்கிறது ரொம்ப கடினமான ஒன்று. இன்னொன்று, 234 தொகுதியிலையும் போட்டியிடுறதுக்கான வேட்பாளர்களே வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இல்லாமல் இருக்கிறதும் வந்து அந்த கட்சிக்கு ஒரு பின்னடைவாக இருக்குது. இப்படி மாற்று சக்தின்னு விஜய் சொல்லி வந்தாலுமே அந்த திமுக அதிமுகவை எதிர்க்கக்கூடிய உண்மையான பலம் விஜய் கிட்ட இல்லை. ஆனால் அந்த பலம் சீமான் கிட்ட இருக்கிறனால மிகப்பெரிய அளவில் சீமானை பார்த்து ஒரு அச்சத்துக்குள்ளாயிருக்கு இந்த திமுக அதிமுக போன்ற கட்சிகள். 234 தொகுதியிலையும் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களை சீமான் ஒரே மேடையில் வச்சு அறிவிப்பார். இது தமிழக அரசியல் வரலாற்றிலேயே நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் இந்த வழக்கம் உண்டு. அதை பார்க்குறதுக்கே ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அத்தனை வேட்பாளர்களையும் ஒரே மேடையில் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அந்த பொதுக்கூட்டம் வந்து இந்த வட்டம் ரொம்ப சீக்கிரமாகவே நடக்கிறதுக்கு அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சியினர் சொல்கிறாங்க. ஏன்னா ஏறத்தாழ சின்னமும் உறுதியாயிருச்சு, வேட்பாளர்களும் உறுதிப்படுத்தப்பட்டு வரனால மற்ற எல்லா கட்சிகளுக்கும் முன்னாடியே தேர்தல் அறிவிக்கப்பட்ட அடுத்த சில நாட்கள்லேயே மிகப்பெரிய பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தை நடத்தி சீமான் 234 தொகுதியிலையும் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களை அறிவிக்க இருக்கிறாரு. கடந்த தேர்தலில் 8% வாக்குகளை பெற்ற நாம் தமிழர் கட்சி, 36 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்ற நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் 16%, அதாவது குறைஞ்சபட்சம் 16% வாக்குகளையும் பல இடங்களில் வெற்றியும் எதிர்பார்க்கிறதா நாம் தமிழர் கட்சியினர் சொல்கிறாங்க. ஏன்னா சமீபத்தில் நடந்து முடிஞ்ச ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினர் 16% வாக்கை பெற்றிருந்தாங்க. அப்போ அது ஒரு சாம்பிள் தான். இடைத்தேர்தல்லே 16% வாக்கு ஒரு தொகுதி, அதாவது ஒரு சட்டமன்ற தொகுதியில் வர முடியும் அப்படின்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சட்டமன்ற தொகுதியிலையும் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கி 8லிருந்து 16 ஆயிருக்கும் அப்படின்ட்டு அவங்க நம்புகிறாங்க. அதனால் 16% வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெறும் அப்படின்னு பெரும் எதிர்பார்ப்போட நாம் தமிழர் கட்சியினர் கடுமையாக உழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் ரொம்ப பெருசாக எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சீமான் வந்து எங்கே போட்டியிட போகிறாரு அப்படிங்கிறதா. 2016 சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது சீமான் வந்து கடலூரில் போட்டியிட்டார். அதுக்கு பிறகு 2021 சட்டமன்ற தேர்தலில் திருவொற்றியூரில் போட்டியிட்டார். இப்போ இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் சீமான் போட்டியிடக்கூடிய தொகுதி என்னவா இருக்கும் அப்படிங்கிறதான் பலரோட கேள்வியாக இருக்குது, எதிர்பார்ப்பாக இருக்குது. கட்டமைப்பு ரீதியாக நாம் தமிழர் கட்சி ரொம்ப வலிமையாக கட்டமைப்போடு இருக்கக்கூடிய 10 சட்டமன்ற தொகுதியினுடைய லிஸ்ட்டை அண்ணன் சீமான் கிட்ட நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர்கள் கொடுத்துருக்குறாங்க. அந்த 10 சட்டமன்ற தொகுதியில் ஏதாவது ஒரு தொகுதியை அண்ணன் சீமான் தேர்ந்தெடுத்து அதில் போட்டியிடுவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அந்த 10 தொகுதி என்ன என்ன அப்படின்னு பார்க்கும்போது அதில் நமக்கு தெரிய வந்த தொகுதி என்னென்னா காரைக்குடி, அப்புறம் திருவொற்றியூர், இந்த 2 தொகுதிகள் அந்த லிஸ்ட்டில் இருக்குது அப்படிங்கிறாங்க. மீதி இருக்கக்கூடிய 8 தொகுதிகள் என்னென்ன அப்படின்னு தெரியல. ஆனால் பெரும்பாலும் சீமான் இந்த முறை தெற்கு தொகுதியில் போட்டியிடணும் அப்படிங்கிறதான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய முன்னணி பொறுப்பாளர்கள் எல்லாருமே சொல்கிறது. தென் தமிழகத்துக்கு வாங்கினா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சி மொத மொத தொடங்கினதே மதுரை தெற்கு பகுதியில் தான் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடத்தி மே 18 அன்னைக்கு நாம் தமிழர் கட்சி கட்சியாக உருவாக்கப்பட்டது மதுரையில் வச்சு. அப்படிப்பட்ட சூழலில் ஒரு சென்டிமெண்ட்டாகவும் அவங்க பார்க்குறாங்கன்னா, தென் தமிழகத்துக்கு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு செல்வாக்கு இருக்குது, நிச்சயம் நீங்கள் வெற்றி பெறுவீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதனால் அண்ணன் சீமான் காரைக்குடி தொகுதியை டிக்கெடிக்க நிறைய வாய்ப்பு இருக்குன்னு நாம் தமிழர் கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்குது. நாம் தமிழர் கட்சிக்கு இவ்வளோ விஷயங்கள் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் சாதகமாக இருந்தாலும் கூட சில பாதகங்களும் இருக்குது, சில பின்னடைவுகளும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, விஜய் வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்து இந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டிடுறது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சிறிய பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் விஜயை பொறுத்தவரை உண்மையிலேயே அவருக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒரு நல்ல அரசியல் மாற்றத்தை கொடுக்கணும், மக்களுக்கு தான் நல்லது செய்யணும் அப்படிங்கிற நோக்கமே இல்லை. அரசியல் கட்சி ஆரம்பித்ததோடு சரி, இன்னைக்கு வரைக்கும் அவர் வீட்டில் இருந்தே தான் அரசியல் செஞ்சுட்டு இருக்கார். இன்னும் படத்தில் போய் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறார். இது குறித்து ஊடகவியலாளர் கேப்ரியல் தேவதாஸ் சொல்லும்போது, நடிகர் கமலஹாசன் இப்படித்தான் 2019 திடீர்னு அரசியல் கட்சி ஆரம்பித்து போட்டியிட வந்தார். அந்த சமயத்தில் தேர்தல் முடிவில் நாம் தமிழர் கட்சி வந்து 4% வாக்கு தான் வாங்கினாங்க. ஒருவேளை கமலஹாசன் வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்து 2019 வராமல் இருந்திருந்தால் அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சினா 6% ஓட்டுக்கு போயிருப்பாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் 8% ஓட்டு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி வாங்கியிருப்பாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு ஒரு முட்டுக்கட்டை போடுற மாதிரி நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த வளர்ச்சியின் வேகத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்துறதுக்காகவே இந்த மாதிரி நடிகர்களை திட்டமிட்டு யாரோ களமிறக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஊடகவியலாளர் கேப்ரியல் தேவதாஸ் சொல்லியிருக்கிறாரு. அதனோட தொடர்ச்சியாக தான் இப்போ விஜய் களமிறக்கப்பட்டிருக்கிறதோ தவிர உண்மையிலேயே ஒரு நல்ல நோக்கத்தோட விஜய் அரசியலுக்கு வரல அப்படிங்கிற விஷயத்த அவர் சொல்கிறாரு.
பட் நான் என்ன சொல்லுவேன்னா, விஜய் இல்லாம இருந்தா ntk இன்னும் பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணும். எப்படி கமல்ஹாசன் இல்லாம இருந்திருந்தா ntk இன்னும் பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கும். ஸோ தமிழ் சொசைட்டிக்கு பெரிய ஒரு ஆபத்தா நான் பாக்குறேன். தமிழ்நாட்டுல ஒரு குறிப்பிட்ட செக்ஷன் மக்களுக்கு ஒரு தாகம் இருக்கு, நமக்கு ஒரு மாற்று அரசியல் வேணும் அப்படின்ற ஒரு தாகமும் ஒரு ஆசையும் இருக்கு. அதை டைவர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சோ இந்த மாதிரி போலி மாற்று ஆட்களை உள்ள இறக்குறாங்க, கமல் மாதிரியான ஆட்கள் உள்ள வராங்க, வந்து அதை டைவர்ட் பண்றாங்க. சோ கமல்ஹாசனை நம்பி ஒரு 4% மக்கள் ஓட் போடுறாங்கன்னா அது ஃபுல்லா வேஸ்ட் இல்ல. கமல்ஹாசன் நம்ம டிஸ்கஸ் பண்ணிருக்கோம், ஒரு 5 இயர்ஸ் அவரோட பொலிட்டிக்கல் என்ட்ரியை பத்தி டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். கமல்ஹாசன் என்ன இம்பாக்ட் ஏற்படுத்தான்னு டிஸ்கஸ் பண்றோம். மீடியாவோட டைம் ஃபுல்லா வேஸ்ட் இல்ல. அவர் பாட்டுக்கு வந்தாரு, ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல கொஞ்சம் ஓட்ஸை பிரிச்சாரு, அதுக்கப்புறம் பிரிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் யார் அப்போஸ் பண்ணாரோ அவங்க கூடயே போய் ஐக்கியம் ஆயிட்டாரு. பாட்டுல ஒரு வரிகள் வரும், you can fool some people for some time, you cannot fool all the people all the டைம்னு அவரு சொல்லுவார். ஸோ சில மக்களை சில நேரங்கள்ல நீங்க ஏமாத்தலாம், எல்லா மக்களையும் எல்லா நேரங்களையும் ஏமாத்திட்டு இருக்க முடியாது. ஸோ கமல்ஹாசன் அவர்கள் மாற்றுன்னு சொல்லி மக்களை கொஞ்ச நாள் ஏமாத்தினார். இது நான் ஓப்பனா சொல்லிதான் ஆகணும், ஏமாத்ததான் செஞ்சிருக்காரு. அவருக்கு நிஜமாவே மக்கள் மேல அன்போ அக்கறையோ இருந்திருந்தா இந்த மாதிரி தூக்கி போட்டு போயிருக்க மாட்டார்.
இது சம்மந்தமாக இடும்பாவனம் கார்த்திக் சொல்லும்போது விஜய்க்கு பின்னாடி நிறையா கூட்டம் போகலாம், ஆனால் அது எல்லாமே ரசிகர்களோட கூட்டம். ஒரு நடிகர் அப்படிங்கிறப்ப ஒரு திரை கவர்ச்சி இருக்கும், அவரை பார்க்கறதுக்காக கூடக்கூடிய கூட்டம் தான். ஆனால் அது நிச்சயமாக வாக்குகளாக மாறாது. வாக்கு செலுத்தும் போது மக்கள் வந்து திரை கவர்ச்சியை பார்க்க மாட்டாங்க. மாறாக மக்கள் போராட்டத்தில் அவரோட பங்களிப்பு என்ன அப்படிங்கிறதான் பார்ப்பாங்க அப்படின்னு இடும்பாவனம் கார்த்திக் சொல்கிறாரு.
விஜய்க்கு பெரிய மாசு இருக்கு, கூட்டம் கொடுங்க. டிடிஎஃப் வாசன் வந்தா கூட்டம் கொடுது. ஒரு கடையை திறக்க ஸ்னேகா போனாலோ, த்ரிஷா போனாலோ, நயன்தாரா போனாலோ, எந்த நடிகர் நடிகர் போனாலும், ஏன் நடிகர் நடிகை விடுங்க, இன்ஸ்டாவில இருந்து பிரபலமா இருக்கக்கூடிய ஆட்கள் போனா கூட்டம் கூடுது. ஜிபி முத்தை பார்க்க கூட்டம் கூடுது. இந்த கூட்டத்தை பார்த்து வாக்கா மாறிடும்னா
அவங்களையும் விஜய் ஒப்பிடுறீங்களா நீங்க?
எங்க பிரபலத்தன்மைங்க, பார்க்க போற கூட்டம் ஒண்ணு. இதே போல வடிவேலு போனா கூட்டம் வரும், சந்தானம் போனா கூட்டம் வரும், ஆர்யா போனா கூட்டம் வரும்.
முடிவாக 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்றதுக்காக 100% நாம் தமிழர் கட்சியின் தலைவர் அண்ணன் சீமானும் ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சியின் தம்பிமார்களும் தயாராக இருக்கிறாங்க. முழு வீச்சில் செயல்பட தொடங்கியிருக்கிறாங்க. நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி 2026 மாபெரும் வெற்றியை பெறும்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.